தலைப்பு: குலதெய்வத்தின் அழைப்பு. குலதெய்வம் என்றால் என்ன? குலதெய்வம் என்பது ஒரு குடும்பத்தினரால் தலைமுறைகளாக வழிபடப்படும் தெய்வமாகும். அது அந்த குடும்பத்தின் மூல ஆட்சி தெய்வம் அல்லது முன்னோர் வணங்கிய தெய்வம் ஆக இருக்கலாம். அது ஒரு பெருமாள், அம்மன், அய்யனார், சிவன், முருகன் போன்ற தெய்வம் இருக்கலாம். நாட்டுப்புற தெய்வங்கள் கருப்பசாமி, சுடலைமாடன், அம்மன், பெரியாண்டவர், பெரியாண்டச்சி, பாவாடைராயன் போன்றவர்களும் அடங்குவர். குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம். குலதெய்வம் என்பது மனவலிமைக்கும் பாதுகாப்புக்கும் அடையாளம். டோட் அது நம் குடும்பத்தின் ஆன்மீக பூமிக்கு மூலக்கல்லாக விளங்குகிறது. குலதெய்வ வழிபாடு முன்னோர் மரபை காப்பது மட்டுமல்ல, தொடர்பைத் தொடர்ந்து வைப்பதும். டோட் ஒருவர் எங்கே வாழ்கிறார் என்பது முக்கியமல்ல, குலதெய்வம் உள்ள இடம் மனதின் மூல வீடு. டோட் முன்னோர் வழிபாடு குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு என்பது முன்னோர் வழிபாடுடன் நெருக்கமாக இணைந்த ஒன்று. முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம்தான் பலமுறை அவர்களால் அனுபவிக்கப்பட்ட அருளின் சாட்சியமாக நம்மிடம் வந்திருப்பது. ஒரு குடும்பத்தில் ஆனந்தம், அமைதி, நலன் நிலைத்து இருந்தால் அவர்களது குலதெய்வ வழிபாடு உறுதியுடன் நடந்து வரும் என்பதற்கே சான்று. முன்னோர்கள் வணங்கிய வழியையே வெறும் மரபு என்று அல்லாமல் உணர்வோடு வாழும் பண்பாட்டாக நாம் ஏற்க வேண்டும். அழைப்பு என்றால் என்ன? சில நேரங்களில் மனம் ஒன்றாகக் கூறும், இந்த வருடம் குலதெய்வ கோவிலுக்குப் போகணும். அது ஒரு அழைப்பு, மனசாட்சியின் அழைப்பு. அது உங்கள் முன்னோர்களின் மனதிலிருந்து வரும் கூச்சல். அழைப்புக்கு செவிசாய்த்தாலே போதும், வழிதானே நடந்து வரும். முடிவுரை: குலதெய்வ வழிபாடு என்பது சாதாரண நம்பிக்கையில்லை. அது முன்னோர் இரத்தத்தில் உறைந்த நம்பிக்கை. அது மண்ணுக்கும் உயிருக்கும் இடையே இருக்கும் ஒரு ஆன்மீக பாலம். குலதெய்வத்தின் அழைப்பு என்பதே நம்மை மீண்டும் நம் நதிக்கரையிலும் நம் வேர்களிலும் இட்டுச் செல்கிறது. குலதெய்வமே துணை.